மரத்தடியில் மரண ஓலம். அந்த மண்ணில் யார் கால்களும் செல்ல தயங்கிய ஒரே இடம் கிராமத்தின் தென்பகுதியில் இருந்த ஒரு பெரிய புளிய மரம். அந்த மரம் மரண மரமாக அழைக்கப்பட்டது. ஏனெனில் அங்கே போனவர்கள் சிலர் திரும்பி வந்ததே இல்லை. வந்தவர்களும் மூச்சை மூழ்கிதான் வந்தார்கள். ஒரு மழலையும் காற்றும் கலந்த இரவில் ஒரு புளிய மரத்தின் அடியில் ஒரு மனிதன் ஓலங்கள் கேட்கத் தொடங்கின. குரல் துளிர்ந்த குழந்தையின் அழுகையும் பெண்ணின் அலறலும் ஒன்றாக இருந்தது. இந்த ஒலியை கேட்பவர்கள் யாரும் அந்த மரத்தினை பார்க்கவே பயந்தனர். ஒரு நாள் கிராமத்தில் மூன்று நண்பர்கள் சேர்ந்து உண்மையை கண்டுபிடிக்க முடிவெடுத்தனர். இரவு 12 மணிக்கு அவர்கள் விளக்குடன் புளிய மரத்தின் அடிக்கு சென்றனர். அந்த இடத்தில் செல்லும் போதே குளிர்ந்த காற்று அவர்கள் உடம்பை பின்தொடர்ந்தது. மரத்தின் அடியில் அடர்ந்த இருட்டில் திடீரென மண் அசையத் தொடங்கியது. பாறைகளும் உருண்டு சுழல ஆரம்பித்தது. மரத்தின் கிளைகளில் இருந்து கழிவுகளும் காய்ந்த இலைகளும் கீழே விழுந்தன. திடீரென ஒரு நிழல் உருவம் தென்பட்டது. அது ஒரு பெண்ணின் உருவம். அந்த பெண் தோன்றிய போது அவளின் கண்களில் கோபமும் வெறியும். என்னை இங்கு சிறைப்படுத்தியவனை தேடிக்கொண்டிருக்கிறேன். என் ஆன்மா அதற்காகவே அலைகிறது மற்றும் அதற்காகவே கூச்சலிடுகிறது என்று அந்த பேய் கூறியது. அவர்கள் பீதியடைந்தனர். அந்த பெண்ணின் கதையை கேட்டனர். ஒரு கொலை பற்றியது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதியில் நின்று பெண்ணை அழைத்து அவர்களை கொன்ற மனிதன் ஒருவன் இருந்தான். அவனது கடைசி கொலையின் இடமாக இம்மரம் அமைந்தது. அந்த ஆவி அந்த மரத்தின் அடியில் சிக்கிக்கொண்டது. அந்த மூவரும் திரும்பி வந்து சாமியாரிடம் விசாரணை நடத்தினர். சாமியாரின் வழிகாட்டுதலின்படி ஒரு பூஜை நடத்தப்பட்டது. ஆனால் பூஜையின் போது திடீரென தீப்பொறிகள் பறந்து மரம் மஞ்சளிலே சிக்கியது போல சிதறியது. ஆனால் பிறகு ஒளிகள் நிறைந்தன. ஆனால் அந்த மரத்தின் அருகில் செல்ல யாரும் இன்னும் அஞ்சுகிறார்கள். மரத்தின் கிளைகளில் இன்னும் காற்றில் அசையும் போது மரண ஓலங்கள் மிதமாக ஒலிக்கிறது. அந்த மரத்தின் அருகே போகும் தைரியம் உங்களிடம் உண்டா? எண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நான் உங்கள் MR TIMDARK.